Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம நெகட்டிவ் தரித்திரம் நீங்க, தொழில் நஷ்டம் நீங்க ஐந்து மிளகு போதும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இதுக்கு மட்டுமல்ல, இந்த ஐந்து மிளகு வைத்து இந்த பரிகாரம் நீங்கள் செய்தால் உங்களுக்கு பல நன்மைகள் வந்து கிடைத்துவிடும். அது மட்டுமல்லாமல் இதை வந்து குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருமே வந்து இதை வந்து செய்யலாம். இதை செய்வதன் மூலம் உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் நீங்கும். அந்த கண் திருஷ்டி, போட்டி, பொறாமைகள் நீங்கி பணம் வந்து உங்களை தேடி வரும், லாபம் வந்து உங்களை தேடி வரும். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மிளகை வந்து நம்ம சாதாரணமாக நினைத்து விடக்கூடாது. அந்த காலத்திலேயே நமது முன்னோர்கள் வந்து ஐந்து மிளகு வந்து இருந்தால் விரோதி வீட்டில் கூட நம்ம போய் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தாந்திரிகத்திலும் இந்த மிளகு வந்து ஒரு அற்புத சக்தி வாய்ந்ததாக பார்க்கப்படுகின்றது. இந்த ஐந்து மிளகை வைத்து நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் அனைத்துமே வந்து உடைந்துவிடும். அதே போல் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த போட்டி பொறாமைகள், கண் திருஷ்டி, தொழிலில் உள்ள போட்டி பொறாமைகள், அந்த ஒரு லாபம் இல்லாமல் நஷ்டமாக இருப்பது, இதற்கெல்லாமே பார்த்திங்கன்னா அந்த அடுத்தவர்களின் ஒரு வித அந்த பார்வை தான். அது அனைத்தையுமே வந்து போக்கி உங்களுக்கு அந்த தொழிலிலும் லாபத்தை கொடுக்கும். உங்கள் வீட்லேயுமே அந்த நெகட்டிவ் இருந்தால் அதை விரட்டி விட்டு உங்கள் வீட்டில் அந்த தடைகள், சுப காரியம் நடப்பதற்கு தடையாக இருக்கக்கூடிய காரணங்களையும் இந்த மிளகு வந்து ஒழித்துவிடும். அதே போல் பார்த்தீங்கன்னா குழந்தைகள், சில வீட்டில் பிறந்த குழந்தைகள் முதல் பெரிய குழந்தைகள் வரைக்கும் ஒரு மாதிரி சுறுசுறுப்பு இல்லாமல் ஏதோ மாதிரி இருப்பாங்க. சின்ன குழந்தைகள் எதுக்கெடுத்தாலும் அழுதுகிட்டே இருக்கும். பிறந்த குழந்தைகள் தூங்காமல் அழுது கொண்டே இருக்கும். இதற்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த திருஷ்டி சுற்றி போடுவோம். அதை வந்து இந்த மிளகை வைத்து நீங்கள் செய்யும் பொழுது குழந்தைகளுக்கு எப்பேற்பட்ட அந்த கண் திருஷ்டியும் அந்த ஒரு நெகட்டிவ், அந்த அவங்கள சுற்றியுள்ள நெகட்டிவும் உடனே வந்து நீங்கும். இதை நீங்கள் வாரத்திற்கு ஒரு முறை செய்யலாம். இப்போ உங்கள் உங்கள் குழந்தைகள் வந்து அவங்களே செஞ்சுக்கிறாங்க அப்படின்னா அவங்களே செய்ய சொல்லுங்கள். அல்லது பிறந்த குழந்தைகளாக இருக்கின்றார்கள் அப்படின்னா இதை வந்து பெத்தவர்கள் வந்து செய்யலாம். பெற்றவர்கள் அல்லது பெரியவர்கள் தாராளமாக இதை வந்து செய்யலாம். மேலும் அந்த பண வரவு நம்ம வீட்லேயும் சரி, தொழில் பண்ணுற இடத்துலையும் சரி, அந்த பணமே நம்மக்கிட்ட வந்தாலும் தங்காது. அந்த மாதிரி இருப்பவர்களும் இதை செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு அந்த தொழிலில் இருக்கக்கூடிய அந்த நஷ்டமும் குறைந்து லாபம் ஏற்படும். வீட்லேயும் பணம் வந்து தங்க ஆரம்பிக்கும், பணம் சேரத் தொடங்கும். இது எப்படி செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வீட்டில் செஞ்சாலும் சரி, அல்லது தொழில் இருக்கக்கூடிய ஸ்தாபனத்தில் நீங்கள் அந்த கடைகளில் செய்தாலும் சரி, வீட்டிற்கு வெளியில் போய் ஒரு ஐந்து மிளகை எடுத்துக்கொண்டு நீங்கள் வந்து வெளியில் நின்று தான் செய்ய வேண்டும். கடையாக இருந்தால் அந்த மாலை கடை அடைக்கக்கூடிய நேரம் அந்த ஆறு ஏழு மணிக்கு மேலே பொழுது சாய்ந்த நேரத்தில் நீங்கள் வந்து செய்யலாம். ஏழு மணிலேருந்து இரவு ஒன்பது மணி வரைக்கும் நீங்கள் வந்து செய்யலாம். வெளியில் இந்த மாதிரி ஐந்து மிளகு உள்ளங்கையில் எடுத்து கொண்டு போய் நீங்கள் கிழக்கு முகமாக நின்று கொண்டு உங்கள் தலையை இடது பக்கமாக ஏழு முறை, வலது பக்கமாக ஏழு முறை அந்த ஐந்து மிளகை வந்து சுற்றிவிட்டு நான்கு திசைகளிலும் ஒரு ஒரு மிளகை வந்து எரிந்து விடுங்கள். வீசி அப்படியே எரிந்து விட்டுறணும். வடக்கு, கிழக்கு, மேற்கு, தெற்கு எரிந்து விட்டு மிச்சம் இருக்கின்ற அந்த ஒரு மிளகை உங்களது தலைக்கு மேலாக தூக்கி போட்டுட்டு வெளியில் தண்ணி எடுத்து வச்சுக்கிறோங்க. அந்த தண்ணீரால் உங்கள் கைகள், கால்கள், முகத்தை கழுவி விட்டு நீங்கள் கடைக்குள் செல்லலாம், வீட்டிற்குள் செல்லலாம். கண்டிப்பாக இது வந்து வெளியில் வைத்து தான் நம்ம வந்து செய்ய வேண்டும். அதோடு உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கண் திருஷ்டி, போட்டி, பொறாமைகள் அனைத்துமே வந்து உடனே நீங்க ஆரம்பித்து விடும். இதை வந்து தொடர்ந்து நீங்கள் செய்து கொண்டே இருக்கும் பொழுது நிச்சயமாக பல மாற்றங்கள், பல அதிசயங்கள் நிகழ ஆரம்பிக்கும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். தொழிலில் இருக்கக்கூடிய அந்த கண் திருஷ்டி நீங்கும். மேலும் குழந்தைகள் இதை வந்து அவங்களையும் வெளியில் கூட்டிகிட்டு வந்து பெற்றவர்கள் சொல்லி அவர்களை செய்ய சொல்லலாம். அல்லது பி பிறந்த குழந்தையாக இருந்தால் அவர்கள் தலையை வீட்டுக்குள்ளேயே நீங்கள் சுற்றிவிட்டு நீங்கள் வெளியில் வந்து இது மாதிரி செஞ்சுட்டு கைகால் அலம்பிட்டு வீட்டுக்குள்ளே சென்று விடலாம். இதன் மூலம் உங்கள் குழந்தைகள் நன்றாக தூங்குவார்கள். அவர்களுக்கு இருக்கக்கூடிய கண் திருஷ்டி நீங்கிவிடும். குழந்தைகள் சுறுசுறுப்பாக உங்களுக்கு எல்லாத்தையுமே செய்ய ஆரம்பித்து விடுவார்கள். இதை வந்து நீங்கள் வாரம் ஒரு முறை தொடர்ந்து செஞ்சு செய்யணும். அல்லது நீங்கள் எப்போது உங்களுக்கு டைம் கிடைக்கோ அப்போ வந்து நீங்கள் வந்து தாராளமாக இதை செஞ்சுக்கிட்டே வாங்க. உங்களுக்கே வந்து எல்லாமே நல்லதாக நடக்க ஆரம்பிக்கும். ஒரு நெகட்டிவ் எல்லாமே போய் பாசிட்டிவ் எனர்ஜி, ஒரு நேர்மறை ஆற்றல் உங்களுக்குள் வந்து இருக்க ஆரம்பித்து விடும். எல்லாமே வந்து நல்லதாக நடக்க ஆரம்பித்து விடும். பணம் வந்து உங்களிடம் தங்க ஆரம்பித்து விடும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வியூவர்ஸ். Thank you.